ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்ல மழை. ஆனால் நான் வீடியோ லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா வீட்டில் வந்துட்டு கெஸ்ட்டு பசங்க வெக்கேஷனுக்காக ஹோல் ஃபேமிலி கேரளாவிலேருந்து இங்கே வந்திருந்தாங்க. ஸோ நல்ல பிஸி. அப்புறம் அண்ணாவை பார்க்க கூட நிறைய பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. வீடு ஏதோ திருவிழா மாதிரி இருந்துச்சு. எனிவேஸ், செம்ம ஹாப்பி நாங்கள் எல்லாம். வாங்க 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 வாங்க. இது வந்து கறி, என்ன கறின்னு தெரியல, அப்புறமா நான் கேட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்க, வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? Lunch special mushroom biryani veg. எங்கள் மாமியார் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க, ஸோ வெஜ். நல்லா சூடாக இருக்குது. எவ்வளோ பெரிய பாத்திரத்துலேருந்து வந்துருக்கு பாருங்க. எங்கள் மாமியார் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே டிவி வால்யூம் அதிகமாக இருக்குது. கிட்ஸ் வந்து கார்ட்டூன் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதனால் நான் அதை கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், பசங்க காலேஜ்லேருந்து வந்திருக்காங்க. இவங்க எல்லோரும் வந்திருக்காங்க இல்லையா? ஸோ பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அச்சம்மாவை பார்க்க. பார்த்துட்டு எல்லாருக்கையும் வழி அனுப்பிட்டு போகலான்னு பசங்க இப்போ தான் வந்திருக்காங்க. எல்லோரும் உட்காந்துட்ருக்காங்க.
போகுங்க, பின்னாடி அடிக்கிட்டா பேங்க்லாம் மேலே வச்சுக்கலாம். போயிட்டா இவ்வளோதான் போது வெர்டிகால சூட்கேஸ்ல அடிக்கிச்சுன்னா
வெர்டிகால மொத்தமாக மூணு இது அவங்க சாப்பிட்றதுக்கு இது நாங்கள்
நைட்டு பேக் பண்ணி சாப்பாட்டுக்கு.
லாஸ்ட் மினிட்ல தான் ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. பேக்கிங் நடந்துகிட்டே இருக்குது.
சரி, அதில் ஊற்றிக்கோ. கிரேவி பன்னீர் பட்டர்.
ஒரு பிளாஸ்டிக் அதில் சொல்கிற மாதிரி கட்டிடணும்.
டின்னருக்கு பேக் பண்ணி கொண்டு போகிறாங்க.
நான் கவுத்து தான் எடுத்து போவேன்.
எப்படி? இங்க பாரு, இங்க பாரு, இங்க வா. இந்த பாரு, டைட்டா நிக்கிற பாரு. சாப்பிட்டு தானே போறேன், எப்படி மிக்ஸ் பண்ணி டப்பா இல்லாம யூஸ் பண்ற டப்பா.
கீழே இருக்கிற க்ரீன் கலர் பேக் தான் மிஸ் ஆயிருச்சு.
அது டிரைவிங் ஸ்கூலு. நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன், நீ வா. நான் வரேன். நீ வந்த பின்ன நான் வரேன்.
அப்படி இல்லை, இது 1 மந்த் டியூரேஷன் அந்த
30 டேஸ் கழிச்சு லைசன்ஸ் கொடுப்பான். 30 டேஸ்க்கு அப்புறம் தான் லைசன்ஸ் கொடுப்பான். கார் ஓட்டும் பைக்கா? கார் வந்து இவ்வளோ கீழே இது போச்சு.
இவ்வளோ இல்லையாடா?
பாண்டிச்சேரியில் பாமக மாநாடுங்க. பாண்டிச்சேரியில் இங்கே தான். அதனால இங்கே எல்லாம் எங்கேயுமே கொஞ்சம் யார் சொன்னது கிடையாது.
போங்கண்ணா போங்கண்ணா.
இல்லை இல்லை.
രണ്ട് ബാഗില്ലേ? വേണോ? ഏത് ബേക്കറി? എല്ലാം കൊള്ളില്ലേ?
ஸ்வீட்ஸ் எல்லாம் அந்த க்ரீன் கலரு கட்டப்பையில் தான் வச்சாங்க. அங்கே ட்ரெயினில் அப்படியே மிஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க போல இருக்குது. ரொம்ப ஃபீல் பண்ணாங்க பசங்க. ஏன்னா ஸ்நாக்ஸ் ஃபுல்லாக அதில் தான் இருந்துச்சு. அதுக்குன்னு ஒரு பைய ஒதுக்கிட்டாங்க. அதை அப்படியே மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. மிட் நைட் 2 மணிக்கு தான் அங்கே போய் சேர்ந்துச்சுங்களா. ஸோ தூக்க கலக்கத்தில் எப்படி மிஸ் ஆயிடுச்சுனே தெரியல. மிஸ்ஸிங். இங்கிருந்து வாங்கிட்டு போன ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணிட்டாங்க பாவம். இது இருக்கு பாருங்களேன், இந்த க்ரீன் கலர் தான் மிஸ்ஸிங் இந்த பேக்.
சாட்டர்டே ஒர்க்கிங் ஹவர்ஸ் ரெண்டுத்தையும் நான் கன்ஃபார்ம்.
എന്താ ഉദ്ദേശിക്കുന്നത്? ചോറ്.
முதல் 2 நாள் சாட்டர்டே
நான் எதிர்பார்த்த
ரெண்டாவது மட்டும் நான் வேலை செய்வேன். ரெண்டாவது சாட்டர்டே லீவ் இருக்கான்னு ஃபுல்லாக எடுப்பேன். ஆமாம், லீவ் இல்லைன்னா நான் என்ன டவுன் பண்ணிட்டு
അത് 2 ദിവസം യൂസ് ചെയ്തു, മൂന്നാമത്തെ ദിവസം സാധനം ഓണാവണില്ല.
അതിന്റെ അർത്ഥം എന്താണ്?
അടയ്ക്കാൻ പറ്റുന്നുണ്ട്.
കീബോർഡിന്റെ പ്രശ്നമല്ല, അല്ലെങ്കിൽ എ ഔട്ടിന്റെ പ്രശ്നമാണ്.
അല്ല, ഞാൻ അച്ഛന് പേര് പറഞ്ഞ പാഷ അതില്.
10 ഒന്നുമില്ല, അതിവിടെ വെക്കുക. എന്താ കുഴപ്പം?
பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபைனலாக கிளம்பிட்டாங்க. பேக்கிங் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இறங்க போகிறாங்க.
ഒന്നുമില്ല, അതിവിടെ വെക്കുക. എന്താ കുഴപ്പം?
பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபைனலாக கிளம்பிட்டாங்க. பேக்கிங் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இறங்க போகிறாங்க.
பெரிய பெட்டி.
ഒരു പിങ്കും ഒരു റെഡും.
அது அங்கே வச்சு.
என்ன விட்டு போகிறவர் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, ஒரு கார் பத்தாது, அதனால தான் இன்னொரு கார் புக் பண்ணிட்டாங்க. எங்கள் மாமனார் இப்போ இவங்க கூட போகிறாங்க. ஜூன் 6 மறுபடியும் ரிட்டர்ன் வருவாங்க. பெரிய மூத்தார் அப்போ அவங்க வருவாங்க, அவங்க ஒய்ஃப் பண்ணிட்டு. ஸோ 6ஆந்தேதி மறுபடியும் வருவாங்க எல்லோரும். இன்னும் ஒரு 2 வீக்ஸ் தான். எனிவேஸ் கேரளாவுக்கு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஹாப்பி. இந்த ட்ரிப் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க எல்லாருமே.